அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இன்றைக்கி நான் இந்த பேசுகிற இந்த சுழு ஆத்மான்ற ஒரு விஷயத்த ஒரு முக்கியமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா உங்கள் வாழ்க்கையிலே இது நடக்குது, டெய்லியே நடக்குது. நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த சுழு ஆத்மா விஷயத்துக்கும் நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, குரு கர்மா அந்த மாதிரி இந்த கர்மா ஆளுங்களுக்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களால் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சந்திர கர்மா இருக்குதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட 2 பேரால் ரொம்ப பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்னலாம் அவங்களுக்கு பாதிக்கின்ற, இப்போ சூரிய கர்மான்னு வச்சுக்கோங்க, சூரிய கர்மாவுக்கு அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி இவங்கெல்லாம் சூரிய கர்மா. இவங்களுக்கு ஹீரோவும் சரி வில்லனும் சரி, அவங்களுக்கு நல்லது நடக்கிறதும் அவங்களால தான் நடக்கும், கெட்டது நடக்கிறதும் அவங்களால தான் இருக்கும். சேம் பர்சனாக இருக்கலாம், வேறு மாதிரி இருக்கலாம். அது வந்து சிம்மராசி, சிம்ம லக்னக்காரர்கள், அது இல்லாமல் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்களெல்லாம் உங்களுக்கு அவங்களுக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இது ஒன்றுத்துக்கு மட்டும் எக்ஸாம்பிள் சொன்னேன், சூரிய கர்மா. இப்போ இது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு சந்திர கர்மா, சூரிய கர்மா, செவ்வாய் கர்மா, குரு கர்மா அது வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு 4-5 கர்மா இன்னும் சொல்லலை. இப்போ நான் இந்த சுழு ஆத்மா பற்றி வரைக்கும் நான் அதை பற்றி இப்போ நான் டீட்டெயில் சொல்ல வரல. இப்போ நான் இந்த சுழு ஆத்மா வந்து உங்களை சுற்றி இருக்குதுன்ற ஒரு விஷயம், அதனால் உங்களுக்கு சில நல்லது கெட்டது நடக்குது. ஆனால் அந்த சுழு ஆத்மா எப்படி போய் உட்காருதுன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி சூரிய கர்மாக்கை கொண்டவங்களுக்கு இவங்களால நல்லதும் கெட்டதும் இருக்குதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் உங்களை சுற்றி இருக்கிற அது ஒரு பங்காளி பகையாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் தம்பி பகையாக இருக்கட்டும், இல்லை அப்பா அம்மாவாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு வீட்டில் ஹஸ்பண்டாவோ இல்லை குழந்தையாவோ கூட வந்துடும். சரிங்களா? அன்றைக்கி கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து இவங்களுக்கெல்லாம் சூரிய கர்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை அப்படிலாம் சொல்லியிருந்தேன் பாருங்க. அப்போது ஒரு வியூவர் போட்டிருந்தாங்க, எங்கள் ஹஸ்பண்டே கார்த்திகை நட்சத்திரம் தான், நான் வந்து சூரிய கர்மாவனுடைய நட்சத்திரத்தில் ஒன்றுன்னு போட்டிருந்தாங்க. ஏன் நானே வந்து குரு கர்மா தான். குரு கர்மாவுக்கு தனுசு ராசினாலும் மீன ராசினாலும் 2 ராசி வரும், ஒரு 3-4 நட்சத்திரம் வரும். சில சமயம் 3 நட்சத்திரம் வரும், சில சமயம் 4 நட்சத்திரம் வரும். அந்த மாதிரி குரு கர்மா இருக்கிறவங்களுக்கு இந்த ராசினாலையும், அதாவது தனுசு, மீனம், அதுக்கப்புறமா வந்து நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம், அதுக்கப்புறம் பூரட்டாதி, விசாக நட்சத்திரம், இதனால் வந்து அவங்களுக்கு பிரச்சனை வரும். பிரச்சனையும் வரும், நல்லதும் அவங்கள மூலமாக நடக்கிற மாதிரி இருக்கும். சில சமயத்தில் ரொம்ப கொடூரமாக ஒரே சில பேருக்கு ஒரு சிங்கிள் சுழு ஆத்மா தான் அவங்க வாழ்க்கையில் வந்து உட்காரதா இருக்கும். அப்போ ஒரு பர்டிகுலர் உறவில் வந்து உட்காந்துரும், அது அவங்க உடம்புக்குள்ளே உட்காந்துரும். இப்போது இதை நான் சுழு ஆத்மான்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆழ்மன சக்தின்னு சொன்னேன்னா, இது நீங்கள் பிரபஞ்சத்தில் எப்பவுமே சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆழ்மன சக்தின்னுலாம் சொல்லிட்டு அந்த மாதிரி புரிஞ்சிடும். அப்போ சுழு ஆத்மான்னு சொன்னால் உங்களுக்கு தனியாக புரியும். இது ஒரு அமானுஷ்யத்துக்கு ஒரு பேர் வச்ச மாதிரி, இது ஒரு பிசாசு, பேய், டெவிலு அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வச்சோம்னா அதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் தம்ப்நெயிலில் நான் போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு பார்ட்டில் கூட, இந்த ஜார்ஜியா நாட்டினுடைய சொல் ஆன்மா இதயம்னு பேர், அவ்வளோதான். சுலு ஆத்மான்றது வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு உள்ள ஒரே ஆத்மா, அவங்க பிறக்கும்போது அவங்களுக்குன்னு இருக்கிற ஆத்மா ஒன்று, இந்த ஜென்மத்துக்கான ஒரு ஆத்மா ஒன்று. அவங்களுக்குள்ளேயே போன ஜென்மத்தினுடைய அதுக்கு முந்தின ஜென்மத்தினுடைய ஆத்மாக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆத்மாக்கள் உட்கார்ந்துன்னு இருக்கும். அவங்க பிறப்பின் மூலமாக இந்த ஜென்மத்துக்குரிய ஆத்மா இல்லாத வேறு ஒரு ஆத்மாவை தான் அவங்க போன ஜென்மத்தில் ஒரு ஆத்மா வந்து உட்கார்ந்துட்டு இருக்குது. அது இவங்க உடம்புக்குள்ளே பூந்துக்கிட்டு இன்னொருத்தரை பழி தேய்க்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் நான் சுலு ஆத்மான்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அது உள்ள ஒரு ஆத்மா வந்து உட்கார்ந்துட்டு இருக்குது. அது வந்து ஆழ்மன சக்தியில் கைவிக்குது. இப்போது நம்மளுக்கு வந்து பெரிய பெரிய மகா இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் நிறைய முன்னாடியே நடக்குது தெரியும், முன்னாடியே அவங்களுக்கு அடுத்து நடக்குது தெரியும். அவங்க தூரம் இருக்கிற விஷயத்தை கூட அவங்க மனசில் அந்த இன்ட்யூஷன் பவரில் கண்டுபிடிக்கிறதுக்கு சக்தி இருக்குதுன்றாங்க பாருங்கள். இது எல்லா மனுஷனுக்குமே இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா அவங்க நிறைய வந்து அந்த மனசு குண்டலினி சக்தி இப்போ இருந்தாலும் சரி, சில பேர் குண்டலினியெல்லாம் என்னான்னே தெரியாது. இப்போ நிறைய சித்தர்கள் கனகம்பட்டி ஐயாலாம் நம்மளுக்கு வந்து அவர் வந்து இப்படி செய்தார்னா அப்படி நடந்தது, அவர் ஒரு காளியை காமிச்சார் ஒரு பக்தருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ அவங்களுக்கு அந்த குண்டலினி எழுப்பியிருப்பாங்களா? எழுப்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய சில நடவடிக்கைகளையும் சில செயல்களும் அவங்கள அந்த நிலைமைக்கு அவங்கள வந்து அந்த அந்த ஒரு சக்தியை அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கும். அவங்க இதெல்லாம் யோகா பண்ணியிருக்கலாம், பண்ணாது கூட போகலாம். அவங்க எப்படி வாழ்க்கையில் இருந்த நேர்மை குணமோ அப்படியும் பண்ணும். நேர்மையாக இருக்கிறதுனால மட்டும் இருக்காது, நிறைய விஷயத்தை வந்து விட்டு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய கஷ்டங்களை தொடர்ந்து அனுபவிச்சிருந்தாலும் தர்மத்தின் காரணமாக அதை வந்து தப்பான வழியில் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது, அப்படியும் அந்த சக்தி கிடைக்கும். இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக லைஃப்பில் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சாங்க, சின்ன வயசுலேருந்து கண்டினியூஸாக கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, ஆனால் அந்த கஷ்டத்துக்கு எதிராக ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி ஒன்றும் செய்யறதில்லை அப்படின்னா கல் மாதிரி ஆகிடும் அந்த மனசு. அப்போ அதுக்கு ஒரு சக்தி கிடச்சிடும், அது குண்டலினி மாதிரி ஒரு சக்தி கிடச்சிடும் அதுக்கு. அப்படி தான் உங்களுக்கு இதெல்லாம் இருக்குது. இது வேற. இது எதுக்கு நான் இந்த சொல்கிறேன்னா, அந்த சுழு ஆத்மாவை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடியே இந்த கதையை நான் உங்களுக்கு சொன்னாதான். பெரிய பெரிய மகான்கள்லாம் அவங்க அம்மா போகும்போது தெரியும்னுவாங்க. அவங்க கரெக்டாக அவங்க அம்மா உயிர் போகும்போது அவங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அவங்க ஆழ் மனசுலேருந்து இன்றைக்கி அவங்க அம்மா, சில பேருக்கு அவங்களுடைய இறப்பையே நிறைய சித்தர்கள் சொல்லுவாங்க, அவங்களுடைய இறப்பு டேட்டையே அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் மிக எக்ஸ்ட்ரீம் விஷயம் உங்களுக்கு இறப்புன்ற விஷயம் வாழ்க்கையில் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் விஷயம் அது. ஏன்னா அது நடந்துச்சானா அதோடு அவங்கள உலகத்தில் பார்க்க முடியாது. அதனால் ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னும் போது சுழு ஆத்மா விழிச்சுக்கும். உங்கள் உடம்புக்குள்ளேயே கூட உங்களுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வந்து ஒரு எர்த்குயிக் வரப்போகுதுன்னா அது ஒரு 2 நிமிஷம் முன்னாடியே பறவைங்கள்லாம் கத்துது, ஒரு 2 நிமிஷம் முன்னாடியே நாய் இதெல்லாம் ஒரே இது பண்ணும். எல்லாம் ஒரு சுனாமி வந்தது அன்றைக்கி வந்து வரத்துக்கு ஒரு 2 செகண்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக எல்லா பறவைங்களும் கத்துறது அதெல்லாம் வந்து அதுக்கு நைட்டே வந்து கேட்டுது. இப்போ நமக்கு சென்னை அதெல்லாம் ஓரம் ஃபுல்லாக கடல் ஓரம் ஃபுல்லாக வந்தது பார்த்திங்களா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சுனாமி. அப்போ வந்து அந்த அந்த ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பறவைங்கள்லாம் ரொம்ப இது பண்ணுச்சு. எல்லா கண்ட்ரிலையுமே அது பண்ணும். அந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயுமே ஒரு ஆத்மா வந்து ஒரு சில பேருக்கு உணர்த்தும் பாரு, இன்றைக்கி ஏதோ தப்பாக தெரியுது, இன்றைக்கி ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி தோணுதுன்னு. ரொம்ப அஃபெக்ஷனாக உங்களுக்கு ஒரு லவ்வரோ இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ இல்லை பசங்களோ, பெத்த பசங்களுக்கு அப்பா அம்மா தன் குழந்தைகளோ வேறு ஏதோ ஒரு ஆபத்தில் அவங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு அன்றைக்கி ஏதோ அனீசியாக தெரியும், ஏதோ ஒன்று தப்பாக இருக்குதுன்னு. அது என்னதுன்னா உங்கள் மனசுனுடைய ஆழ் மனசு சக்தியே அது. உங்கள் ஆழ் மனசுக்கே ஒரு சக்தி இருக்குது அது கண்டுபிடிக்கிற அளவுக்கு. அதை நீங்கள் ரொம்ப அதே கான்ஷியஸாக அந்த ஒரு கணவன் மனைவியோ இல்லை தன்னுடைய பெற்ற குழந்தைகள் மேலே இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு அது தெரியும், இன்றைக்கி ஏதோ அவங்களுக்கு ஒரு தப்பாக நடக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்ற விஷயம் அது தெரியும். அதே விஷயந்தான் இந்த சுழு ஆத்மா விஷயத்தில் நடக்குது. அது எப்படின்னா, இந்த சுழு ஆத்மான்றது வந்து உங்களை வீட்டு உங்களுடைய கர்மாவை பொறுத்து போன ஜென்மத்தில் ஏதோ வந்து நீங்கள் தப்பே பண்ணலப்பா, நீங்கள் நல்லா தான் இருந்தீங்க, ஆனால் உங்களை பழி வாங்கணும்னு வேறு ஏதோ ஒரு யாரோ நபர் நினச்சிருக்காங்க, இல்லை உங்களை வந்து ஏதோ ஒன்று உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி கைவிட்டு போனதோ, இல்லை அவங்களுடைய விருப்பத்தை சொல்லி நீங்கள் அவங்கள விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு நிராகரித்ததோ இருந்திருக்கும். அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து வயதாகி போகிற வயசில் போயிருக்க மாட்டாங்க, அது ஒன்று நடந்திருக்கும். அவங்க அந்த ஆசையோடு போகிறது மட்டும் இல்லாத ஒரு நடுத்தர வயசில் போயிருப்பாங்க. அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்த பூமியில் இந்த இதில் வாழறவங்களுடைய உடம்புக்குள்ளே போயிட்டு பூந்துருது. அது பூந்துக்கிட்டு என்ன பண்ணுதுன்னா, இப்போ அவங்க அந்த சுழு ஆத்மா உள்ளே புகுந்து கொள்ளாத ஒரு அவங்க உடல் இருந்தால் என்ன பண்ணுன்னா, அந்த உடல் அது விருப்பத்துக்கு உலகத்தில் எதனா பெரிய சாதனை கூட பண்ணலான்னு பிறந்திருக்கும். அது அது விருப்பத்தோடு இருந்திருக்கும். ஆனால் அது விருப்பத்தை ஃபுல்லாக டைவெர்ட் பண்ணி அது யாரை டார்கெட் பண்ணுச்சோ அவங்களையே டார்கெட் பண்ணிகிட்ருக்கோம் அது ஃபுல்லாக. அந்த மாதிரி தான் நீங்கள் பகையாளின்னு சொல்லிட்டு இப்போ சந்திக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த ஜென்மத்தில் உங்களை சுற்றி பகையாளியாக சந்திக்கிறதோ இல்லை அவங்களால நல்லது நடக்கிறதோ எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த சுழு ஆத்மா பண்ணுற வேலை தான். ஆனால் அந்த சுழு ஆத்மா எப்படி பண்ணுதுன்னா, இப்போ நான் சொன்னேன் பாருங்க, இந்தந்த கர்மா உடையவங்களுக்கெல்லாம் இந்தந்த நட்சத்திரக்காரர்களாலையும் இந்த ராசி நட்சத்திரக்காரர்களால் லக்னக்காரர்களால் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும்னு அந்த மாதிரி பார்த்து உட்காரும் அது. அந்த மாதிரி நீங்கள் கவனித்து பார்த்துக்கலீங்கன்னா ரெண்டுத்தையும் நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கலாம், அந்த விஷயத்தையும் இந்த விஷயத்தையும். 90% அந்த நட்சத்திரங்கள் நான் சொல்கிற இந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களால் ஆகாது, இவங்களால தான் பிரச்சனை பாதிப்பு வரும்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க உடம்புல அந்த சுழு ஆத்மா உட்காரும். எப்படி உட்காரும்னா சின்ன வயசுலேருந்தே உட்காரும். அது வந்து உங்களை வாழ்க்கை ஃபுல்லாக பழி வாங்க போகுது அப்படின்னா அவங்களுடைய சின்ன வயசுலேருந்தே அது உடம்புல உட்காரும்.
நீங்கள் அதை கண்டுபிடிச்சிங்கன்னா எப்பவுமே அது ஒரு பகையாகவே போகும். எப்பவுமே வந்து நீங்கள் என்ன தான் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் ஒரு பிளேஸில் இருக்கிற மாதிரி, ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி, ஒரு தெருவில் இருக்கிற மாதிரி நீங்கள் வேணான்னு அவாய்ட் பண்ணால் கூட அதை கண்டிப்பாக மீட் பண்ணியே ஆக்குற மாதிரி பண்ணிடும். அதை பண்ணுறது நட்சத்திரம். கண்டிப்பாக நீ அதுக்குள்ளே தான் அடங்கி வர மாதிரி பண்ணுற விஷயம் நட்சத்திரம் பண்ணிடும் அதை. ஆனால் உங்களை வந்து அந்த நோகடிக்கிற விஷயத்த பண்ணுறது அப்படி பண்ணும். இல்லை அதே சுழு ஆத்மா நல்ல எண்ணத்தோடு வந்து உன்னை விட்டு பிரியாத மாதிரி ஒரு கட்டத்தில் அது போச்சு, எங்கேஜில் அது போயிடுச்சு. ஆனால் உன் மேலே அந்த குடும்பத்து மேலே பயங்கர பாசம் இருந்தது. ஆனால் நான் அதனால் வேண்டி நான் உங்கள் வீட்லேயே உங்கள் கூட பிறந்த அண்ணனாவோ உங்கள் அப்பாவாவோ உங்கள் இதுவாவோ நான் தங்கச்சியாவோ நான் பிறக்கிறேன்னு யாரோ பிறந்திருந்தாங்கன்னா இந்த நான் சொல்கிற நட்சத்திரத்துக்கு உடம்புக்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட அந்த நட்சத்திரங்கள் மூலமாக நட்சத்திரங்களில் யார் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்களோ அவங்க உடம்புல போய் இது உட்காந்துரும். சரிங்களா? அது உட்காந்துட்டு சில சமயத்தில் அது திருப்தி ஆயிடுச்சானா அதை விட்டுட்டும் போயிடும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அது உட்காந்துட்டுருக்கும். ஆனால் அது இந்த மாதிரி சுழு ஆத்மாக்கள்லாம் போன ஜென்மத்தில் அது சாகிற வயசில் போனவங்களில் பெரும் பெரும் ஆசையோடு பழிவாங்கணுன்னோ அல்லது ஒன்று சேரணுன்னோ பாசத்தின் மூலமாகவோ இருந்து அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்து அது ஒரு நடுத்தர வயசுலேயே போகிற வயசுக்கு முன்னாடியே போயிடுறவங்க தான் நம்ம உடம்பு நம்ம வீட்டை சுற்றி நம்ம உறவுகளை சுற்றி நம்மளுக்கு வந்து சுழு ஆத்மாவாக உட்காருது. சுழு ஆத்மானா சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு. உங்கள் ஆழ் மனசில் இன்னொரு ஆத்மா வந்து உட்காந்துக்குது அப்படின்னு சொன்னோம்னா எப்பவுமே ஆத்மான்னு சொல்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் அந்த சுழு ஆத்மான்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்குன்றது தான் அதை நான் சொல்கிறேன். சரி, இது இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, இதெல்லாம் உங்களுக்கு என்னதுன்னா நீங்கள் இனிமேல் இதெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, இது எந்த அளவுக்கு பயங்கர எக்ஸ்ட்ரீம் விஷயன்றதுக்கு நிறைய ஒரு ஒரு விஷயமா சொல்லிட்டு போகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். பெரிய பெரிய கதைங்கள்லாம் கூட இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன் நான். ஏறக்குறைய இது வந்து ஒரு இதெல்லாம் நான் வந்து ஒரு நிறைய இந்த கொஞ்சம் ஞானிகள் மாதிரி கொஞ்சம் பெரிய இதுவாக இருக்கிறவங்க அவங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க சொன்ன ஒரு கதை. இது வந்து இப்போ நடந்து முடிஞ்ச விஷயம் கிடையாது. இது வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். ஆக மொத்தத்தில் காரு அதெல்லாம் இருந்த காலத்தில் தான். ஏன்னா அது காருலாம் வரப்போகுது அதில், அதனால தான் சொல்கிறேன். காரு அதெல்லாம் இருந்த காலத்தில் நடந்த விஷயமா அவங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஆச்சரியப்பட்டு போயிட்டேன் நான். இது மாதிரி நான் டெய்லியே ஒன்று ஒன்று எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்னு. அது என்னதுன்னா, ஒரு பெரிய கொஞ்சம் ஒரு அரச குடும்பத்துக்கு ஈக்குவலாக ஒரு நல்ல செல்வ வளம் இருக்கிற ஒரு வீடு இருக்குது. அதில் நிறைய 4-5 பையனுங்க பிறகுறாங்க, பொண்ணுங்களும் பிறகுறாங்க. அதில் ஒரு பையனுக்கு என்ன இருக்குதுன்னா, அவங்களுக்கு நல்லா அவங்க அண்ணனோடையும் அவங்க தம்பியோடையும் பயங்கரமான போட்டி இருக்குது. அதனால் அந்த அவங்கள வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த வின் பண்ணணும்னு நினைக்கிறது அவர பொறுத்தவரைக்கும் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, நம்ம சொத்து சேர்க்கறது அந்த மாரி விஷயத்தில விட வேற ஒரு விஷயத்த அவர் மைண்ட்ல வச்சுட்டுருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு இடத்துலருந்து பொண்ணு எடுக்கிற விஷயம், அவங்களுடைய பையனுக்கு தான் அந்த பொண்ணு வரணும். அந்த வீட்ல மட்டும் அது ஒரு பெரிய இவங்களுக்கு ஈக்குவலான ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாங்க அவங்க. அப்ப அவங்களுக்கு அந்த ஒரு பொண்ணு வந்து நம்ம பையனுக்கு குடுத்துடணும். அந்த இன்னொரு அண்ணனுக்கோ, தம்பிக்கோ அவங்களுக்கு அவங்க வீட்டு பையனுக்கு தரக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவருக்குள்ள இருக்குது. ஏன்னா, அவர் அப்படி நினைக்கிறதுக்கு காரணமே அந்த வீட்டினுடைய பயங்கர ப்ராப்பர்ட்டியும் அவங்க ரொம்ப இது இவங்கள விட கொஞ்சம் மேலேயே இருக்கிறாங்க அவங்க. அதில என்ன பண்றாரு, அந்த பொண்ணு நம்ம வீட்ல எடுத்துக்கிறது தான் வெற்றின்னு நினைக்கிறாரு அவரு. ஆனா என்ன பண்றாங்கன்னா, அப்படி ஒரு வாய்ப்பு இல்லன்ற மாரி போயிடுது ஒரு சிச்சுவேஷன். அப்ப என்ன ஆகுதுன்னா, அவர் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு அந்த இவர் சொன்னது தான் எனக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்ல ஒரு ஃபங்ஷன் ஒண்ணு நடக்குது. அந்த அவங்க வீட்லேருந்து நம்ம வீட்டுக்கு தான் பொண்ணு எடுக்கணும்னு நெனைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டுக்கு வந்து வீட்ல ஒரு பெரிய ஒரு ஃபங்ஷன் ஒண்ணு நடக்குது. அந்த ஃபங்ஷனுக்கு இவங்க எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. அப்ப எல்லாரையுமே கூப்பிடும்போது, அவங்க எதுக்கு கூப்பிடுறாங்கன்னா, இந்த வீட்டு கூட அவ்வளவாலாம் அவங்களுக்கு டச் கிடையாது. அதுக்கு தான் அவர் ட்ரை பண்றாரு. அந்த வீட்டு பொண்ண நம்மளுக்கு மருமகளா வரணுன்றதுக்கு தான் அவரு ரொம்ப ட்ரை பண்ணிட்டுருக்காரு. ஆனா, அந்த வீட்டுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப டச் இல்ல. ஆனா என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்ல இருக்கிறவங்க இவருக்கு நம்மளுடைய தம்பியோடைய பையனுக்கு அவங்க பேசிறக்கூடாதுன்னு நெனைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கலாம்னு நெனைக்கிறாங்க. ஆனா, அந்த குடும்பத்த சார்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த தம்பியோடைய வீட்டு பையனுக்கு குடுக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்துருது அவங்களுக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு தெரியாமயே என்ன பண்றாங்க, இவங்கள யாரையோ இது பண்ணி இவங்க எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரையுமே நீங்க அந்த ஒரு ஃபங்ஷனுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு, கொஞ்சம் உறவு இது ஏற்படுத்திக்கின்னு, அதுக்கப்புறமா நம்ப இது பண்ணலான்னு சொல்லிட்டு, அந்த தம்பியோடைய அந்த மனைவி கிட்ட மட்டும் அவங்க கொஞ்சம் என்ன பண்றாங்க, பேசி கொஞ்சம் பூடகமா புரியிற மாரி, இந்த காரணத்துக்கு தான் நாங்க கூப்பிடுறது அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ என்ன ஆயிடுறாங்கன்னா, அவங்க வந்து சரி அந்த ராசி, நட்சத்திரங்க அதுங்கெல்லாம் போயிட்டு நம்ம கேட்டுக்கலாம்னு நெனைக்கிறதோட, இவங்களுக்கு மட்டும் விஷயம் புரிஞ்சதுனால என்ன பண்றாங்கன்னா, நெறைய கொஞ்சம் அந்த சீர்வரிசை அந்த மாரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் நல்லாவே காஸ்ட்லியா தடபுடலா அது வந்து நம்ம தட்டு அமர்த்தத்துக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க. ஆனா போறது எல்லாமே ஒரு பெரிய வண்டியில போறாங்க. கொஞ்சம் இந்த சுமோ மாரி ஒரு நல்ல ஒரு பெரிய வண்டி. அந்த பீரியட்ல எந்த மாரி பெரிய வண்டி இருந்திருக்கும்னு தெரியல. அது மாரி வந்து எல்லாம் ஒண்ணா போறாங்க.
அது எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க சொன்னதும் ஹிண்ட்டு கொடுத்ததும் இவங்களுக்குள்ள அந்த மாதிரி எல்லாத்தையும் அவர் பையில் வந்து நம்ம ஸ்பெஷலாக நம்ம அந்த காரணத்துக்கு தான் நம்ம அங்கே போகிறோம்னு தெரிஞ்சு போகிறாங்க, அந்த இவங்களோட தம்பியோட ஒய்ஃபும் அவங்களும். ஆனால் அவருக்கு ஆழ் மனசுலேருந்து பயங்கரமாக அது எப்படி ஆனால் அந்த சம்மந்தம் நம்மளுக்கு கிடைக்கணுன்றது ரொம்ப இருக்குது பாருங்கள். அவருக்கு அந்த சுழு ஆத்மா இருக்குது அவர் உடம்புக்குள்ளே. அவருக்கு இந்த விஷயத்தில் மட்டுமே அவங்களோட இது கிடையாது, பல விஷயத்தில் அவங்கள விட நம்ம இதுவாக இருக்கணுன்றது வெளிக்காட்டிக்காமல் அவர் உள்ளுக்குள்ளேயே இருக்கிற விஷயம் அது. ஆனால் அந்த சுழு ஆத்மா ஹிண்ட்டு கொடுக்குது, சுழு ஆத்மா ஹிண்ட்டு கொடுக்குது அவருக்கு. காரில் போகும்போது சுழு ஆத்மா ஹிண்ட்டு கொடுக்குது அவருக்கு ஆழ் மனசில், நீ எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அந்த விஷயம் இன்றைக்கி நடக்க போகுது, அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி தான் இந்த வண்டியிலேயே வர உன்னுடைய தம்பியினுடைய மனைவி அதுக்கான செட்டப்போட நிறைய இதுங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. போகிறதோடு இல்லாமல் அங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவங்க போயிட்டு மிங்கிள் ஆகி சேர்ந்துட முடியுன்ற மாதிரி போகுது பிரபஞ்ச ரீதியாக. இவங்க அவங்க வந்து அதுக்கு ஃபோனில் சொல்லி அவங்களுக்குள்ளே மிங்கிள் ஆகிட்டாங்க. இவங்களும் வந்து அவங்க என்ன ராசி நட்சத்திரம் என்ன இது பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்காக தான் இவங்க அந்த யோசனையோடு தான் போகிறாங்க அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரியவே தெரியாது. அது வந்து மிட் நைட்டில் வந்து தெரிய வந்த விஷயம். மறுநாள் கிளம்பும்போது அவருக்கு துளி கூட தெரியாது. இது பல எக்ஸாம்பிள் சொல்லப்பட்டது, அதில் ஒன்று சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அவருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் கார் வழியில் போகும்போது அந்த சுழு ஆத்மா என்ன ஆகுதுன்னா, நீ எதை விரும்பலையோ, நீ எது மட்டும் நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அது நடக்கிறதா இருக்குது அப்படின்னு அவர் ஆழ் மனசனுடைய பதட்டம் என்ன பண்ணுதுன்னா, அந்த இதுக்கே அந்த ஃபங்க்ஷனுக்கே போகக்கூடாதுன்ற அளவுக்கு அவருடைய ஆழ் மனசை வந்து பயங்கர இது பண்ணுது. ஆனால் அவருக்கு அது மேல் மனசில் இவருடைய ஆத்மா ஒன்று இருக்குதுல்ல, இந்த ஜென்மத்தினுடைய ஆத்மா, அதுக்கு அது தெரிய மாட்டேன்னுது. அந்த உள்ளே இருக்கிற அந்த சுழு ஆத்மாவுக்கு தான் அது தெரியுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த வண்டியை பின்னாடி இருந்து வந்து ஒரு வேகமாக ஒரு வண்டி வந்து கரெக்டாக ஃபோர் கிராசிங்கில் வந்து இடிச்சிருது. இடிச்சிட்டு என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் டிலே ஆகிட்டு போயிட்டு அந்த இடத்துக்கே போகாமல் அந்த ஃபங்க்ஷனுக்கே அவங்க போகாத போயிடுறாங்க, இடிச்சிருது. இப்போது நான் சொல்லிட்டா, சுழு ஆத்மா வந்து சும்மா மட்டும் ஒரு பேய் மாதிரி செயல்படுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னான்னு கேட்டால், நான் சொன்ன பாரு பார்த்தீங்களா நட்சத்திரம் மாதிரி, அந்த நட்சத்திர விஷயமும் அதில் இருக்குது. அந்த போன அந்த நம்ம அவங்க கூட பேசி எப்படியானா நம்ம இது பண்ணி முடிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த அந்த அம்மா வந்து அதுக்காக சீர்வரிசெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு என்ன நட்சத்திரமோ அதுக்கு எதிர் நட்சத்திரமாக தான் அவர் உட்காந்துட்டு போகிறது. அதாவது அது மட்டும் நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவர் போகிறாரு பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரம் அந்த எதிர் நட்சத்திரம் அது. அந்த எதிர் நட்சத்திரத்தை பார்த்து அந்த சுழ ஆத்மா உள்ளே உட்காந்துக்குது. அந்த எதிர் நட்சத்திரம் எதுன்னு பார்த்து அந்த நட்சத்திரத்துக்குள்ளே போய் அந்த சுழு ஆத்மா உட்காந்தாதான் உன்னை வந்து நீ வந்து உன்னை ஜெயிக்கணும்னு இது இந்த விஷயத்தில் அந்த சுழு ஆத்மாவுக்கு அந்த குடும்பத்தினரை, அந்த தம்பி, தம்பி ஒய்ஃபு, அவங்க தம்பி பசங்க, அந்த குடும்பத்தினரை இது பண்ணணும்னோ, இல்லை அந்த தம்பி ஒய்ஃப் மேலே காணரா, இல்லை அவங்க தம்பி ஹஸ்பண்டு மேலே காணரா, தம்பி மேலே காணரா, இல்லை தம்பி ஒய்ஃப் மேலே காணரா, இல்லை தம்பி பசங்க மேலே காணரான்னு தெரியாது. இது இருக்குது. இதே இப்போ நான் சொல்கிற விஷயமே காதல் விஷயமோ, இல்லை வேறு ஏதாவது சொத்துக்கள் வந்து போன ஜென்மத்துலேயோ அதுக்கு முந்தின ஜென்மத்துலேயோ அபகரித்த விஷயமோ, வேறு ஏதேனும் ஒரு விஷயம் அரச காலத்தில் ஏதனா வந்து வெற்றி பெற்ற விஷயமோ இருந்ததுன்னா, இப்போ இது போனவுடனே இப்போ ஏன்னா அவருடைய மெயின் இதெல்லாம் அந்த சம்மந்தம் நமக்கு தான் வரணுன்றது மெயின் கான்ஷியஸாக இருந்தது. அதுக்கு காரணமே அந்த மேலே இருந்த ஆத்மா இருந்திருக்காது. அந்த சுழு ஆத்மாவுக்கு இவங்களுக்கு அது அந்த இது போகக்கூடாது, இவங்களுக்கு தான் அந்த சம்மந்தம் வரணுன்றத விதைச்சதே அந்த சுழு ஆத்மாவாக இருக்கும். அந்த விஷயத்தை விதைச்சதே அந்த சுழு ஆத்மா என்ன பண்ணிக்குதுன்னா, தன்னுடைய விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரியே அந்த அந்த இவரை மாற்றிக்குது ஃபுல்லாக. யார் உடம்புல போய் உட்காருதோ தன்னுடைய விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்குது அத்தை. அந்த மாதிரி மாற்றி இது எல்லாருக்கும் இருக்குமானா இருக்காது. நீங்கள் எந்தெந்த கர்மாக்களின் மூலமாக பிறந்திருக்கிறீங்களோ அந்த கர்மா சம்மந்தப்பட்ட மாதிரி விஷயங்கள், அம்மா சின்ன வயசுலேயே போயிடுறாங்க, இல்லை அம்மாவனால ஒரு பெரிய கெட்ட பேர் வருது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த சந்திர கர்மா விஷயத்தில் வந்துட்டாலும் நான் எதெல்லாம் சொன்னனோ அந்த சந்திர கர்மாவுக்கு ஆப்போசிட்டான நட்சத்திரக்காரங்கள் யாருன்னா சொல்கிறனோ அவங்க உடம்புல போய் இந்த சுழு ஆத்மா உட்காரும். இப்போ நான் சொன்ன விஷயம் இப்போ மொத்தமாக சொல்லிட்டு சொல்கிறேன். இதே நான் இன்னொரு கதை எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா, தனது வெற்றியை விட எதிரியின் தோல்வியை அது அதிகமாக விரும்பும்னு சொல்லிட்டு. அதுக்கு எக்ஸாம்பிள் நாளைக்கு சொல்கிறேன். அது எப்படி இருக்கும்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு புரியத்துக்காக இதை நான் சொன்னேன். இந்த மாதிரி ஒரு இந்த இது நமக்கு தான் வரணுன்ற நினைக்கிறதுல ஆழமாக விரும்புது. அதனால் அவருக்கு விஷயம் தெரியாமையே நடக்க போகுது, நீ எதை விரும்பலையோ அந்த விஷயந்தான் இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்னு அந்த சுழு ஆத்மாவுக்கு தெரியுது. அந்த ஆத்மாவுக்கு தெரிஞ்சதுனால அது சும்மா விட மாட்டேங்குது. அந்த வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணி அந்த வண்டியை அதே சமயத்தில் ஒரே மட்டும், ஏன்னா விதிப்படி அவங்க எல்லாருக்குமே ஆயுசோடு தான் இருக்கணும்னு இருக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் போக விடாமல் தடுக்க பார்க்குது. அந்த சுழு ஆத்மாவனுடைய இது என்ன ஆகுதுன்னா, அவருடைய விருப்பமும் அதுதான், அது நடந்துடக்கூடாதுன்னு. ஆனால் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் நடக்குது பார்த்தீங்களா. இப்போ டெய்லி டெய்லியே நடக்கிற விஷயங்களெல்லாம் கை வைக்காது. அது டெய்லி டெய்லியே நடக்குது. ஆஃபீஸ் போகிறோம், இது பண்ணுறோம், டெய்லி சாப்பிட்றோம், அதெல்லாம் கை வைக்காது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் எக்ஸ்ட்ரீம் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. இது நம்ம தங்கச்சியாக இருந்தாலும், இது தம்பியாக இருந்தாலும், இது ஹஸ்பண்டாக இருந்தாலும், அது அவங்களுக்கு கிடச்சிடக்கூடாதுன்னோ இல்லை அது நமக்கு தான் கிடைக்கணுன்னோ இருக்குது பார்த்தீங்களா. அதில் மேஜர் எக்ஸ்ட்ரீம் விஷயத்தில் கை வைக்கும். அதே மாதிரி மரணம் அது எதுவாக இருந்தாலும் அது முன்னாடியே ஹிண்ட்டு கொடுக்கும். அது வந்து ஒரு கடைசி இதுக்கு மேலே அது முடிஞ்சிச்சானா அதுக்கு வேறு பேச்சு இல்லைன்ற மாதிரி விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் முன்னாடியே அந்த சூழ ஆத்மா அவங்களுக்கு ஹிண்ட்டு கொடுக்கும் அது கரெக்டாக. அந்த மாதிரி உங்களுக்கு அது இன்னொரு இந்த தனது வெற்றியை விட எதிரியின் தோல்வியை விரும்புன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அதுக்கு எக்ஸாம்பிள் நாளைக்கு சொல்கிறேன். இது ஏன் நீங்கள் கவனிக்கணுன்னா, இதுதான் இது தயவு செஞ்சு நீங்கள் இதெல்லாம் ஒரு நோட்டில் நோட் பண்ணி இதெல்லாம் நடந்துக்கிட்டு வந்தால் தான் நிறைய உங்களுக்கு புரியாது. எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் நடக்க போகுது, எதுவுமே கும்பிடாதவங்களுக்கெல்லாம் கூட நல்லாவே எல்லாமே நடக்குது. ஆனால் நம்ம இவ்வளோ பண்ணி நடக்கலைன்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த சுழு ஆத்மா தான். முதல்ல சுழு ஆத்மானுடைய கொடூர குணங்களை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதுக்கப்புறமா அந்த நான் நட்சத்திரங்களோடவே எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ சூரிய கர்மானா அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதினா அவங்களுக்கு வந்து எப்படி ஒரு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களால் எப்படி உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களாலேயே அவங்களுக்கு நல்லதும் நடந்தது கெட்டதும் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு பார்ட்டாக இருக்கிறதுனால எப்படி அந்த சுழு ஆத்மா ஆக்டிவ் ஆகுது, அது எப்படி உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, அதாவது சுழு ஆத்மானுடைய விஷயம் என்னென்னா, நீங்கள் சீக்ரெட்டாக எல்லாமே பண்ணுறீங்க, இவங்க தான் சுழு ஆத்மான்னு தெரிஞ்சு போகுது, நீங்கள் அவங்களுக்கு தெரியாமையே பண்ணுறீங்க. ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரீமாக அவங்களுக்கு கட்டாயம் பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்கள் அவங்களுக்கு சொல்லவே இல்லை, ரகசியமாகவே நடத்துகிறீங்கன்னா கூட அதுக்கு தெரிஞ்சு போயிடும். ரகசியமாகவே நீங்கள் பக்கா பேக்கிங்கோடு அது வந்து கம்ப்ளீட்டாக தெரியாத பண்ணுறீங்கன்னா கூட அந்த சுழு ஆத்மாவுக்கு நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடக்க போகின்றது, நடந்து கொண்டு இருக்கிறதுன்றத அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. அந்த மாதிரி தெரிகிற சமயத்தில் நீங்கள் நிறைய சித்தர்களையும் கடவுள்களையும் நம்மளுடைய பூஜை முறைகளையும் நான் இந்த மாதிரி லிகித ஜபம் எழுதுறது இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, சுழு ஆத்மா மூலமாக உங்களுக்கு அந்த வண்டியே இடிச்சிச்சுல்ல அது, அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயமே ஒரு வேலையே வந்து ஒரு பெரிய கூகுள்லேயே கிடச்சிருக்கும். ஆனால் அந்த விஷயம் வந்து நீங்கள் அவங்களுக்கு மறைச்சே வச்சுருந்தா கூட வந்து என்ன ஆகும்னா, அந்த சுழு ஆத்மாவுக்கு தெரிஞ்சிடும். அது ஒரு எக்ஸ்ட்ரீம் நல்லது எதிரிக்கு நடந்திருக்குதுன்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டில் என்ன ஆகும்னா, நீங்கள் அதை சீக்ரெட்டாகவே வச்சுருந்தா கூட அந்த வேலை கைவிட்டு போகிற மாதிரி நடக்கும். அப்போ அந்த சுழு ஆத்மா எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக உங்கள் மேலே போட்டியை வச்சுட்டுருக்குதுன்றது மேட்ரு அதில். ஆனால் இது தெரியாமையே அவங்க அதுலேயும் இதில் அந்த சுழு ஆத்மா உடையவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மேலுக்கு வெளியில் தெரியவே தெரியாது. உங்க கூட ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க, உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்களே கூட இருக்கலாம் அதில். அதனால தான் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா தான் இது ரொம்ப நல்லது. அப்போ வாய் விட்டு சொல்லாமல் நம்ம ரகசியமாக வச்சா கூட கண்டுபிடிச்சிதுன்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு தான் நம்ம வந்து நம்ம கும்பிட்ற கடவுள்கள் என்ன பண்ணோன்னா, அந்த விஷயம் சுழு ஆத்மாவே அதில் கை வச்சா கூட இன்னும் பல விஷயங்களில் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு வரும் அப்படின்னு. ஆனால் சுழு ஆத்மாவனுடைய கொடூர குணங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த நட்சத்திர காம்பினேஷன் சொல்கிறேன் பாருங்கள், அதையும் எக்ஸாம்பிள் சொல்லி சொல்கிறேன் நான். இதை மட்டும் முதல் முறை சொன்னது ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுதுன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் இன்னும் நிறைய பார்ட் வந்து எக்ஸாம்பிள் இப்போ அந்த வண்டி கார் இடிச்சுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் என்ன டவுட் இருக்குது உங்களுக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. நான் இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸுக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது ஒன்று ஒன்றா இதை தயவு செஞ்சு இந்த வீடியோவை மட்டும் இது பண்ணாமல் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, வெறும் நீங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணுறதுனால மட்டுமே எல்லாத்தையும் ஜெயிச்சிட முடியும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் நிச்சயமாக எல்லாருக்குமே சுற்றி இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே எதுவுமே போன ஜென்மத்தில் எதுவுமே பிரச்சனை கிரச்சனை எதுவுமே கிடையாது அப்படின்னா அவங்கள சுற்றி இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அவங்க ஸ்மூத்தாக போயிருப்பாங்க, எல்லாம் எல்லா வகையிலையும் வின் பண்ணவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பில்கேட்ஸ் மாதிரியோ இல்லைனா வந்து இந்த மாதிரி அம்பானி மாதிரி இவங்கெல்லாம் இருக்கிறவங்க இருந்தால் கூட அவங்களுக்கு கூட ஒரு சேட் விஷயங்களை, அவங்களுக்கு கூட பெரிய தாழ முடியாத விஷயங்களை வச்சு தான் வச்சுருப்பார். அதெல்லாம் கூட வந்து அவங்கள சுற்றி இருக்கிற அந்த நட்சத்திர பேஸில் வந்து அது உள்ளே உட்கார்ற அந்த சுழு ஆத்மா தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.